ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் பார்க்குற இந்த saree khadi cotton saree. இது ஹேண்ட்லூம் saree. இது வந்து ஹேண்ட்லூமில் பண்ண saree. இந்த இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் இல்லை, ஸ்டார்ச் போடாமலே நீங்கள் கட்டிக்க முடியும். இதில் நிறைய கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த saree with ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் தான். இது பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு எண்ணூறுரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங்கோடு வரும். உங்களுக்கு நீங்கள் saree பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ஆறுலேருந்து எட்டு நாளைக்குள்ளே saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக உங்களுக்கு saree வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, அப்படின்னு துணி பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம், ரிட்டனும் எடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாகவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கலரும் வித்தியாசமான அதே மாதிரி வைப்ரண்ட் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு saree தான். இப்போ இந்த சாரீலாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது யார் கட்டினாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது இந்த மாதிரி சாரீலாம் ரொம்பவே சூட் ஆகும். ஏன்னா இது காட்டன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப நேரம் இருந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.